அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதி திருக்கதவம் திரவாயோ திரைகளெலாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயு உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோ ൊളിമയുരമേ ഉണർച്ചരുളായോ കരു കരുതാ തനിവടിവോ നി കലേ കങ്കുൽ പകൽ ഇൻ കളിത്തിട്യായോ செருக்கருதாதவர் கருணும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் செய்யாயோ தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே திணிக்கலை பணிக்க பணிக்கவல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த வடிவை கலந்தே பெரும் பெரும்போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த என் உள்ளகத்தே எழுந்து ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ண திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ உண்ண விடைந்தேனோ வேறுடைமை விடைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என்புடை வந்து அணைக இயம்புகின்றே நூலகோர் சொலினும் என் இலச்செயலாம் ஒழித்தேன் தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித் திரு திருநடநாயகனே இறந்திரந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமூதம் அளித்தென் பொறந்தழு அகம் அகம்புந்தே கலந்து கொண்டென் நாளும் புரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திரந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினையேன் பெரிய திரு கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடைய விழையின்ற புணர்ச்சி விழையந்தேனோ போனவி